இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மலேசியர்கள் இ சுற்றுலா விசா மாதத்துக்கு இரண்டு முறை இந்தியா சென்று வரலாம். மலேசியர்கள் இ சுற்றுலா விசாவின் மூலம் முப்பது நாட்களில் இருமுறை இந்தியாவிற்கு சென்று வரலாம் என்ற புதிய பயண விதிமுறையை இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. அடுத்த மாதம் ஜூலை ஒன்றாம் திகதி தொடங்கி அடுத்த ஆண்டு ஜூன் முப்பதாம் திகதி வரை இந்த சலுகை மலேசியர்கள் பெறலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இ சுற்றுலா விசாவிற்கு மலேசியர்கள் இந்திய தூதரகத்தின் அகப்பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் H T T P S double slash Indian visa online dot G O V dot I N slash e visa slash T V O A dot H T M L விண்ணப்பிக்கலாம். புதிய விதிமுறைகளை கொண்ட இந்தியாவிற்கான இ சுற்றுலா விசாவிற்கு கூடுதல் விசா கட்டணம் எதுவும் விதிக்கப்படாது என்பதையும் இந்திய தூதரகம் குறிப்பிட்டுள்ளது. லங்காவியை முஸ்லிம்களின் தேர்விடமாக பரிந்துரை வைத்த துணை அமைச்சரின் செயலுக்காக அமைச்சர் மன்னிப்பு கோரினார். லங்காவி சுற்றுலா தீவை முஸ்லிம்களின் தேர்வு இடமாக சர்ச்சைக்குரிய பரிந்துரையை சுற்றுலாத்துறை துணை அமைச்சர் கிருல் ஃபில்டாஸ் முன்வைத்துள்ளார். இதனால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ தியோங் கிங் சிங் தெரிவித்தார். வெளிநாட்டில் இருந்து திரும்பியவுடன் துணை அமைச்சர் இது பற்றி பேசியது சர்ச்சையாகிவிட்டது. பல்லின மக்கள் வாழும் மலேசியாவில் எந்த ஒரு இடத்திலும் ஒரு குறிப்பிட்ட சமயத்தினருக்கு தனியாக ஒதுக்க முடியாது என்று அவர் கூறினார். மற்றவர்களுடன் ஒத்துழைத்தால் மட்டுமே பாஸ் கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும், துன் மகாதீர் கூறுகிறார். பாஸ் கட்சி தனது சொந்த புகழை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தை ஒருபோதும் அமைக்க முடியாது என்று முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் முகமது இன்று அறிவித்தார். பாஸ் கட்சி வலுவாக இருக்கலாம், ஆனால் அக்கட்சியால் சொந்தமாக அரசாங்கத்தை அமைக்க முடியாது. கிளாந்தான், திரங்கானு, கெடா, பெர்லிஸ் ஆகிய மாநிலங்களில் மட்டுமே பாஸ் கட்சியால் வாக்குகளை பெற முடியும். கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு பொதுத் தேர்தலில் பாஸ் கட்சி நாற்பதற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற இடங்களை வென்றுள்ளது. ஆனால் அரசாங்கமாக இருப்பதற்கு அது போதாது. அக்கட்சி ஆட்சி அமைக்க மற்றவர்களுடன் ஒத்துழைக்க வேண்டும். பாஸ் கட்சி ஆட்சி அமைக்க நூற்று பனிரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் தேவை. இன்னும் எண்பது தொகுதிகளை அக்கட்சி தேட வேண்டும் என்று அவர் சொன்னார். எண்பத்தி இரண்டு லட்சம் பயணீட்டாளர்கள் மின்சார கட்டணத்தில் மாற்றம் இல்லை.
தீபகற்ப மலேசியாவில் உள்ள சுமார் எண்பத்தி இரண்டு லட்சம் பயணீட்டாளர்கள் மின்சார கட்டணத்தில் மாற்றம் இல்லை என்று எரிசக்தி மாற்றம் மற்றும் நீர் உருமாற்ற அமைச்சு பெட்ரா அறிவித்துள்ளது. அறுநூறு வாட் மின் பயன்பாடு கொண்ட மொத்தம் அறுபத்தி ஒன்பது லட்சம் பயணீட்டாளர்கள் வாட் ஒன்றுக்கு இரண்டு சென்ட் தள்ளுபடியையும் அறுநூற்று ஒன்று முதல் ஆயிரத்து ஐநூறு வாட் வரையிலான பயன் கொண்ட பதிமூன்று லட்சம் பயணீட்டாளர்களுக்கு அதிக மின்சார கட்டணம் இல்லை. தண்ணீர் ஆபரேட்டர்கள் கழிவு நீர், குறைந்த மின்னழுத்தம், குறிப்பிட்ட விவசாய கட்டணம், தெருவிளக்குகள் மற்றும் பிறவற்றை உள்ளடக்கிய வீடு அல்லாத பயனர்களுக்கு அரசாங்கம் ஒரு விழுக்காடு முதல் நான்கு விழுக்காடு வரை மின்சார கட்டணங்களை குறைத்துள்ளது என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. மூன்று வயது மகளை கண்டுபிடித்து தரும்படி தாயார் தேவித்ரா பொதுமக்கள் உதவியை நாடினார். பிரிந்திருக்கும் கணவர் கண்ணன் ராஜரத்தினம் தமது மூன்று வயது மகள் த்ரிஷாவை கடந்த ஆண்டு தன்னிடம் இருந்து கொண்டு சென்று விட்டார். என் குழந்தையை காணும் பொதுமக்கள் உடனடியாக தகவல் தெரிவித்து உதவும்படி திருமதி தேவித்ரா கேட்டுக்கொண்டுள்ளார். ஒன்பது மாதத்துக்கு முன்னர் மகளை பார்க்க வந்த கண்ணன் எனக்கு தெரியாமலேயே மகளை அழைத்து சென்று விட்டார். இதுவரை அவர் என்னிடம் பிள்ளையை ஒப்படைக்கவில்லை. அவருக்கு எதிராக போலீசில் புகார் செய்துள்ளேன். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் திகதி மகளை அழைத்து கொண்டு கண்ணன் இந்தியா சென்று விட்டதாக போலீசார் என்னிடம் தெரிவித்தனர். மகளை ஒப்படைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆனால் அவர் எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாக இருக்கிறார் என்று அவர் சொன்னார். ஜாலான் கந்திங்கில் பஸ் கவிழ்ந்தது, இரு சீன பயணிகள் மரணம். ஜாலான் கந்திங்கில் பஸ் கவிழ்ந்த சம்பவத்தில் இரண்டு சீன பிரஜைகள் உயிரிழந்தனர். பஸ் கவிழ்ந்ததில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்கும் பணியில் தீயணைப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலையில் பத்து நாற்பத்து ஐந்து மணிக்கு இந்த விபத்து குறித்து தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக பஹாங் மாநில தீயணைப்பு படை துணை இயக்குநர் இஸ்மாயில் அப்துல் கனி தெரிவித்தார். இந்த விபத்தில் இரண்டு பேர் மரணம் அடைந்த வேளையில் இரண்டு பயணிகள் சிக்கியுள்ளனர். பத்தொன்பது பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர் என்று அவர் சொன்னார். விபத்து குறித்து தீயணைப்பு படை மற்றும் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.